ஹலோ வியூவர்ஸ், டாபிக் பார்த்தோன்னே என்ன கதையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற அளவு இது ஒரு பெரிய கதையெல்லாம் இல்லை. கதை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நினைப்பீங்க, சரி பார்க்கலாம். ஒரு பேங்க் முன்னாடி ரொம்ப கூட்டமாக இருந்திருக்குது. க்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப தூரம் ஒரு 100 பேர் நின்றுருக்குறாங்க. அன்னைக்கு தான் பேங்க்கில் பணம் எடுக்கிறதுக்கு லாஸ்ட் டேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறையா ரூல்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா. ஒரு சில காரணங்களுக்காக அந்த பேங்க் முன்னாடி கூட்டம் நிறையா இருந்திருக்குது. இப்போ கூட்டத்துக்கு பின்னாடி இருந்த ஒருத்தர் என்ன பண்ணார், முள்ள அப்படியே முன்னாடி நடந்து வந்திருக்கிறாரு. கூட்டத்தில் இருந்தவங்களும் என்ன பண்ணாங்க, டப டப டபன்னு அவரை பிடிச்சி இழுத்து பின்னாடி நிற்க வச்சுட்டாங்க. இவர் என்னமோ சொல்ல ட்ரை பண்ணுறாரு, அவங்க யாருமே சொல்லவே விட மாட்டேங்கிறாங்க. அவர் பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. நாங்கள் இத்தனை பேர் க்யூவில் நிற்கிறோம், உனக்கு கண்ணு தெரியலையா, நீ எப்படி எங்களை எல்லாம் மீறிட்டு முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. இவர் என்னமோ சொல்கிறாரு, அவங்க ஒன்றும் காது கொடுத்தே கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. கச கச கசன்னு பேசி திட்டி பின்னாடி கூட நிறுத்தி வச்சுறாங்க. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் முன்னாடி போக முயற்சி பண்ணுறாரு. மறுபடியும் ஒரு 10 பேர் கொத்தா தூக்கிட்டு வந்து கடைசியில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிட்றாங்க. மறுபடியும் இப்படியே தான் திட்டுறாங்க. இப்படியே ஒரு 4-5 தடவை முன்னாடி போக கொண்டு வந்து நிறுத்தி வைக்க, முன்னாடி போக கொண்டு வந்து நிறுத்தி வைக்க, இப்படியே பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. கடைசியில் போய் நின்றுட்டு பயங்கரமாக சத்தம் போட்டு சொன்னாராமா, டேய் எல்லாரும் நீ சாயங்காலம் வரைக்கும் பேங்க்கு முன்னாடியே நில்லுங்கடா, நான் சாயங்காலம் வரைக்கும் பேங்க்கை திறக்கவே போகிறதில்ல அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அவர் யார், பேங்க்கு திறக்க வந்த ஆள். நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, பேங்க்கை திறக்க கூட விடாமல் திறக்க வந்தவரை பிடிச்சி க்யூவில் கொண்டே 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 நிறுத்தி வச்சுட்டாங்க. சாயங்காலம் நாள் நான் பேங்க்கு திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நின்றுட்டார். ஏன் தான் எல்லாம் இப்படி பண்ணுறாங்களோ? நம்ம மக்கள் எதையுமே யோசிக்கிறதே இல்லைங்க. முதல்ல நம்ம அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு காது கொடுத்து கேட்கணும். இப்படி இத்தனை பேர் நிற்கலாம், முன்னாடி போகிறான்னா எதுக்காக முன்னாடி போகிறான்னு சொல்லி காது கொடுத்து கேட்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களையும் பேச விடுங்க, நீங்கள் மட்டுமே பேசாதீங்க. அவங்க ஏதாவது முக்கியமான விஷயங்கள் சொல்ல வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரியிலேருந்து சொல்கிறேன். ஓகேவா வியூவர்ஸ்? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வேற ஒரு கதையில் பார்க்கலாம்.